என்னடி, யார் அவன்?
Samji, my boy friend.
நாளையில இருந்து நீ காலேஜுக்கு போக வேண்டாம்.
What's the matter?
Matter ஒண்ணும் நடக்க வேண்டாம். காலேஜ்ல படிக்க போறியா இல்ல பாய் ஃப்ரெண்ட பிடிக்க போறியா? நல்லா வளர்ந்திருக்கா உலக்க மாதிரி. பாய் ஃப்ரெண்டா இல்ல பாய் ஃப்ரெண்டு?
பியூட் மாதிரி ஏதாவது பேசாதம்மா.
Manj, tell me one thing very frankly. Do you love that Samji?
எங்க அம்மா தமிழ்ல கோவமா கேட்டதை நீங்க இங்கிலீஷ்ல நாசுக்கா கேக்குறீங்க. மிஸ் கங்கா, ஒரு பாயும் ஒரு கேர்ளும் வெறும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? Are we not children? நீங்கள் சொல்லுகிற மாதிரி ஒருவரை ஒருவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிற வயதோ பக்குவமோ அவசியமோ அவர்களுக்கு இல்லை. அவர்கள் குழந்தைகள். இந்த பருவத்தில் பெரியவர்களுக்கு இருக்கிற சுதந்திரமும் குழந்தைகளுக்கு இருக்கிற சலுகைகளும் பெற்றோர்களுடைய அறிவுரையும் தனிப்பட்ட வாழ்க்கையின் நெறிமுறைகளும் சமமான அளவு ஒரு குழந்தைக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதன் வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் என்பது உடல் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல. I am quoting from your book.
I know.
Next day we had a party.
That's correct.
I can't understand this farewell party. Farewell for what?
No, Samji. Farewell for ice cream, matinee shows, dating and our meeting. அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல. Try to understand. We are students. Students என்ன ஒரு ஜாதியா இல்ல ஒரு சமூகமா? As a student எனக்கு எஜுகேஷன் தான் முக்கியம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்போ நம்ம சந்தோஷமோ நம்ம எஜுகேஷனுக்கே ஒரு தடையா வரும்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நாம விட சொல்லிக்க வேண்டியதுதான். இந்த ஃபேர்வெல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கேன்சல் பண்ணல, கன்ஃபார்ம் பண்றது. Samji, let us be good friends.
This is Manju's version.
She's quite smart. She can very well take care of herself.